Welcome to Anbu Sudha Kitchen. நம்ம சேனல் 3000 சப்ஸ்கிரைபரை கிராஸ் பண்ணியிருக்குங்க. எனக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட நான் கிச்சனுக்கு கொஞ்சம் பொருட்களையும் வாங்கியிருக்கேன். எனக்கு கிஃப்டா வந்த பொருட்களையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்னொன்னா காட்டுறேன். இது ஒரு மிக்சிங் பவுலுங்க. கண்டிப்பா நம்ம கிச்சனுக்கு வேணும். லூலு மாலுக்கு போயிருந்தப்ப நான் வாங்கினேன். இது நல்லா அகலமா இருக்குங்க. நம்ம பேக்கரி ஐட்டம்லாம் பண்ணணும், கேக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னா மாவெல்லாம் மிக்ஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி அகலமான கிளாஸ் பவுல் தாங்க வாங்கிக்கணும். அதனால இது வாங்கிக்கிட்டேன். நல்லா இருக்குங்க. என்னோட ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்டா கொடுத்தது. இதையும் காட்டி காப்பர் பாட்டம் உள்ளது. இது இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் வச்சுக்கலாங்க. காப்பர் பாட்டம் உள்ளது. இன்னொன்று சர்விங் பவுலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க நம்ம கிச்சனுக்கு. Glass lid. இந்த கிளாஸ் வந்து டிமார்ட்ல வாங்கினேங்க. நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். சீரகத்தூளெல்லாம் ரொம்ப அடக்கமாக இருக்குது, நல்ல கனமாகவும் கூட இருக்குது. 2 பீஸு 99 ரூபிங்க. 99 ரூபி. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால நான் ஒரு 6 கிளாஸ் வாங்கினேன். இதை நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே எடுத்து பிரிச்சுட்டேங்க. இப்போ இது 3 மட்டும் இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக இது நமக்கு யூஸ்ஃபுல் தாங்க. இந்த பொருள் என்னோட ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்டாக கொடுத்ததுங்க. 2 கிளாஸ் பவுலு தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். இது கிச்சனுக்கு கண்டிப்பாக வேணுங்க. சோடா ஓப்பனரு. நம்ம சாஸ் எல்லாம் யூஸ் பண்ணையில கிச்சனில் நம்ம அப்போதைக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு எங்கெங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்காம இந்த மாதிரி ஒன்று வாங்கி கிச்சனில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நான் லூலு மாலில் வாங்கினேங்க.
இதோட ரேட்டு 149ங்க. நல்ல குவாலிட்டியா இருந்துச்சு. பிரீமியம் குவாலிட்டியாவே நான் வாங்கினேங்க. இது ஒரு லாங் ஸ்பூனுங்க. இது நல்ல யூஸ் ஆகும் நம்ம கிச்சனுக்கு. நம்ம இப்படி எட்டி நின்று கூட நல்லா கிண்டி விடுறதுக்கு. இதுவும் லூலு மால்ல வாங்கினேன். இதோட ரேட்டு 75 ரூபிங்க. இது கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவைங்க. நான் ரொம்ப நாள் இது வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஐஸ்கிரீமை எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவும் லூலு மால்ல வாங்கினேன். 159. இது ரொம்ப சின்னமாகவும் இருந்துச்சு, நல்லா அழகா இருந்துச்சுங்க. 3 கரண்டியும் சேர்த்து 199 லூலு மால்ல வாங்கினேங்க. கண்டிப்பா இந்த கிச்சனுக்கு தேவை. குட்டியா நம்ம சின்ன கடாயில எல்லாம் பொரிக்கிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது குழம்பு கரண்டிங்க. இதுவும் லூலு மால்ல வாங்கினேன். நல்ல கனமாகவும் இருந்துச்சு. 89 ரூபிங்க. இது பூந்தி கரண்டி. ஏற்கனவே என்கிட்ட ஒரு கரண்டி இருக்கு. ஆனா இது சின்ன கரண்டியா சின்ன கடாயில நம்ம போடுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக வாங்கினேன். பின்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரப்பா இருந்தா தான் பூந்தி வந்து முத்து முத்தா விழுகுங்கிறதுக்காக வாங்கினேன். இதுவும் லூலு மால்ல வாங்கினேன். 258ங்க. இது சூப்பு பவுலுங்க. ஒரு செட்டா எடுத்து 280 வந்துச்சு. 2 செட்டு வாங்கினேன். ஒரு செட்டை நேத்தே கிச்சன்ல யூஸ் பண்ணிட்டேன். அதனால அந்த வீடியோல காட்ட முடியல. இந்த பவுல் நல்லா இருக்கு. செராமிக் பவுலுங்க. இது டிமார்ட்ல வாங்கினேங்க. வெங்காயம், தக்காளி இல்லாட்டி கரம் மசாலா இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்னு ஆல்ரெடி ஒன்று வாங்கியிருந்தேன். இப்போ 2 வாங்கினேன். ஒன்னோட ப்ரைஸ் 39. ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கரம் மசாலா ஒரே இதுல போட்டு நம்ம வீடியோவில் காட்டுறதுக்கு நல்லா இருக்கு. இதுவும் எனக்கு கிஃப்டா வந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. லஞ்ச் பேக்கு கேரியர் மாதிரி எடுத்துட்டு போறதுக்கு 3 செட்டு. நல்லா சூடாக சின்னமா குட்டியா இருக்குங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்ச் பேக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு நல்லா இருக்கும். 3 செட்ஸ். இதுவும் எனக்கு கிஃப்டா வந்ததுங்க. என்னோட பையன் எனக்காக கொடுத்தது. ஏப்ரன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது என் பையன் வாங்கி கொடுத்தாங்க எனக்காக. நீ வாக்கிங் போயில ஃபோனெல்லாம் இதில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா காட்டனில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர் எனக்கு பிடிச்ச கலர் இது. என் பையனுக்கு தான் thanks சொல்லணும். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுவும் என் பையன் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவன் க்ளவுஸுங்க. நல்லா இருக்கு. இனிமேல் இதை யூஸ் பண்ணலாம். இது குக்கி கட்டருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கிச்சனுக்கு. நம்ம சைஸ் என்னென்ன வேணுமோ அது அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இது லூலு மாலில் வாங்கினேன் 149. இதெல்லாம் கிஃப்டாக வந்ததுங்க. எனக்கு கிஃப்டாக வந்ததுதாங்க. டின்னர் செட்டு. இது 6 பீசஸ் பவுல் இருக்குங்க. 2 ஸ்பூன் இருக்கு. இது கொஞ்சம் பெரிய பவுலு. இதுக்கு அழகாக ஒரு மூடியும் கொடுத்துருக்காங்க. இந்த 6 பவுலுக்கு சின்ன ஒரு கீழே பிளேட்டு கொடுத்துருக்காங்க. இது பிக் சைஸுங்க. இது 6 பவுல்ஸு. அதுக்கு கீழே வைக்கிற பிளேட்டு, 2 டீஸ்பூனும் இது 6 பிளேட் இருக்குங்க. இது ஒரு சின்ன இது பவுல் மாதிரி மூடியோட.
இந்த பெட்ஷீட்டு டிமார்ட்டில் வாங்கினேங்க. நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு. 499 டபுள் பெட்ஷீட்டு சூப்பராக இருக்குங்க. கலரும் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவும் எனக்கு கிஃப்டாக வந்ததுங்க. 2 பவுல் மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அம்மா எனக்காக கொடுத்து விட்ட கிஃப்ட்டுங்க, செட்டிநாட்டு கிஃப்ட்டு. இது ரொம்ப செட்டிநாட்டில் ஸ்பெஷல். இந்த பாத்திரம்லாம் சட்டிக்கு ஏற்ற மாதிரி மூடியும் வாங்கி அம்மா செட்டாக கொடுத்து விட்டாங்க. 5 5 10 சட்டிங்க. நம்ம சாம்பார், பொரியல், கூட்டு இது எல்லாமே இதில் வச்சுக்கிறதுக்காக. இது சாம்பார், பொரியல், கூட்டு, ரசம் எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்காகங்க. அதுக்கேற்ற மாதிரி மூடியும். இது அம்மா கொடுத்த கிஃப்ட்டுங்க. இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அம்மா கொடுத்தது என்னைக்குமே நமக்கு ஸ்பெஷல் தான். ஒரு அடுக்குங்கிறது 5 பாத்திரம் சேர்ந்தது. 2 அடுக்கு கொடுத்தாக்கா 10 சட்டி இருக்குங்க.
அமேசானில் நான் ஆர்டர் போட்டேங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக. இதில் 8 ஃப்ளவர் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சேங்க. அதனால் குட்டி குட்டியாக இருந்தாலும் நல்லா சூப்பராக இருக்குது, வாங்கியிருக்கேங்க.
இந்த அன்-பாக்ஸிங் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு அன்-பாக்ஸிங் வீடியோல சந்திப்போம்.